வணக்கம் நேர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. அட சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவோங்க, ஆனா சீரியல் பார்க்காம இருக்க மாட்டாங்க நம்ம குடும்பத்து பெண்கள் பலர். வீட்டுல இல்லத்தரசிகளாக இருக்கும் தாய்மார்கள், மனைவி மற்றும் பல் விழுந்த பாட்டி என அனைவருக்குமே ஒரே ஒரு பொழுதுபோக்கு எதுன்னா அது தொலைக்காட்சி நாடகங்கள் மட்டும்தாங்க. அப்படி அந்த நாடகத்துல நடிக்கும் நடிகைகள்ல ஒரு எபிசோடுக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்னு தெரியுமா? வாணி போஜன் ஒரு எபிசோடுக்கு 10,000 ரூபாய் வாங்குறாங்க. பிரவீனா 10,000 ரூபாய் வாங்குறாங்க. மகாலட்சுமி ஒரு எபிசோடுக்கு 6,000 ரூபாய் வாங்குறாங்க. மேக்னா 6,000 ரூபாய் வாங்குறாங்க. ஸ்ருதியும் ரக்ஷிதாவும் ஒரு எபிசோடுக்கு 25,000 ரூபாய் வாங்குறாங்க. சோனியா அகர்வால் மற்றும் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் ஒரு எபிசோடுக்கு 50,000 ரூபாய் வாங்குறாங்க. நடிகை ராதா ஒரு எபிசோடுக்கு 2 லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. சிம்ரன் மற்றும் ராதிகா சரத்குமார் ஒரு எபிசோட்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. குஷ்பு 60,000 ரூபாய் வாங்குறாங்க. ரம்யா கிருஷ்ணன் 50,000 ரூபாய் வாங்குறாங்க. மற்ற நடிகர் நடிகைகளுக்கு தின சம்பளம் ரூபாய் 500ல இருந்து 2000 வரை மட்டும்தாங்க வழங்கப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.